Hello friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இது நீங்கள் பார்க்குறது சாட்டர்டே மார்னிங் vlog. நான் இன்னைக்கு காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் தாங்க எழுந்திரிச்சிருக்கேன். எப்போவுமே ஃபைவ் ஓ கிளாக் என்னோட ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடும். பட் இன்னைக்கு வந்துட்டு ஆஃபீஸ், ஸ்கூல் எல்லாமே லீவுங்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸ்டாக காலையில் எழுந்த உடனே நேராக வெளியே வந்திருக்கேன். இல்லாட்டி எப்போவுமே நேராக கிச்சனுக்குள்ளே போய் பரபர பரன்னு வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். பட் இன்னைக்கு என்னோட ரொட்டீனில் ஒரு சின்ன சேஞ்சஸ். இந்த மாதிரி ஒரு டே எனக்கு ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னைக்கு வேலை ரொம்ப கம்மி தான். பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணணும். காலையிலேயே வெளியே போகிறோம், அதனால லஞ்ச் நாங்கள் வெளியே தான் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு நாங்கள் ஒன் இயர்க்கு அப்புறமா ஃபிலிம்க்கு போகிறோங்க. அக்ஷோக்கு வெக்கேஷன்னா மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரி ஃப்ரீயாக எங்கேயாவது போக முடியும். லாஸ்ட் இயர் அவனோட வெக்கேஷனில் ஒரு ஃபிலிம்க்கு போனோம், ஊருக்கு போனப்போ போனது. அதுக்கப்புறமா இப்போ அவனுக்கு வெக்கேஷனுங்கிறதுனால கரெக்டாக நல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு ஹஸ்பண்ட் சொன்னார். சரி ஓகே பார்த்துடலான்னு பிளான் பண்ணிட்டோம். லக்கிலி டிக்கெட்டும் கிடைச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் அக்ஷு டுவெல்த்து ஸ்டாண்டர்டுங்கிறதுனால இந்த ஒன் இயர் வந்துட்டு அவன் ரொம்ப பிஸியாக இருப்பான். அவனை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே முடியாது. அவனை கூட்டிட்டும் எங்கேயும் வெளியே போக முடியாது. அவனை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போகிறதும் எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நாங்கள் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாகவே அதிகமாக நாங்கள் எங்கேயும் வெளியவே போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் அத்வைதோட படிப்பு, இந்த பசங்க டென்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டாலே நம்ம வந்துட்டு பல விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்காக. அப்படிதான் எங்கள் லைஃபும் போயிட்டுருக்கு. இது எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி எப்பயாச்சும் சான்ஸ் கிடைக்கும் போது பசங்க வெக்கேஷன் டைம்ல நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம்னா அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். பேசிட்டு இன்னைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போறேன்னே உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இன்னைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பத்திரியும் சிம்பிளான ஒரு மசாலா குழம்பு தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் இன்னைக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மசாலா குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்காக ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இன்னைக்கு குழம்பு பண்ண போறேன். ஸோ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை அது கம்மியாக கூட வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்க விட்டுடலாம். இந்த சைடு ஸ்டவ்ல நான் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். அது பத்திரிக்காக நான் தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். பத்திரிக்கை வந்துட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில தான் மிக்ஸ் பண்ணணும், அரிசி மாவை மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் நான் தண்ணி அங்கே கொதிக்க வச்சிருக்கேன். தண்ணிக்கு வந்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அரிசி மாவு சிலது வந்துட்டு ரொம்ப தண்ணி இழுக்கும், சிலது வந்துட்டு ரொம்ப தண்ணி இழுக்காது. ஸோ நீங்க யூஸ் பண்ற அரிசி மாவை எந்த மாதிரின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தண்ணி வச்சுக்கோங்க.
நான் இங்கே மூணு பேருக்கான அடைக்கான அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு கரண்டிக்கு எடுத்திருக்கேன். அதில் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பும் போட்டு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். இதில் துருவின தேங்காவும் போட்டுக்கலாம். நாம வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கரண்டி துருவின தேங்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேங்க. இது கூட வெங்காயமும் நம்ம நறுக்கி போட்டுக்கணும். பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கணும். ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பொதுவாக வீக் டேஸ்ல நமக்கு இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் சமைக்கிறதுக்கு டைம் கிடைக்காது இல்லைங்களா? மோஸ்ட்லி இட்லி, தோசை, உப்புமா இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி லீவ் டேஸ்ல ஏதாவது இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி இது வந்துட்டு நான் வெரைட்டின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது நான் அடிக்கடி பண்றது தான். ஒர்க்கிங் டேஸ்லயுமே நான் பண்ணிடுவேன். இது வந்துட்டு பெருசாக நமக்கு டைம் எடுத்துக்காது. சம்டைம்ஸ் நான் ஒர்க்கிங் டேஸ்ல கூட இது பண்றது உண்டு. இப்போ நான் இதுல வந்துட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றியாச்சுங்க. பாருங்க, கரெக்டாக இருக்கு. ஃபைவ் மினிட்ஸ் பொறுத்து பார்க்கலாம். கொஞ்சம் இன்னும் நல்லா செட் ஆன பிறகு நமக்கு தண்ணி தேவைப்படும். அப்போ வந்துட்டு மறுபடியும் நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஊற்றியாச்சு இல்லைங்களா? இதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக இருக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் குழம்புக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதுல தேவையான மசாலா போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைம்ல குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு அரை கை அளவுக்கு தேங்காய் அரைச்சாலே போதும். நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் நான் குழம்பு பண்றேங்கிறதுனால தேங்காவும் ரொம்ப கம்மியா எடுத்துட்டா போறோம். பாருங்க, இதுல ரெண்டு கை ரெண்டு கை கூட நான் எடுக்கல, ஒரு ஒன்றரை கரண்டி தான் எடுத்திருக்கேன். ஆஹ் இல்லாட்டி ஒரு அரை கை அளவுன்னு கணக்கு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துட்டு அதுல தேவையான அளவுக்கு தண்ணி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் போட்டு நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா பேஸ்டா அரைஞ்சிருந்தாதான் இந்த மசாலா குழம்புக்கு நல்லா இருக்கும். இதுல வந்துட்டு நான் வேற எதுவுமே போட போறது கிடையாது. நான்வெஜ்ஜோ இல்லாட்டி வெஜிடபிள்ஸோ எதுவுமே இல்லாம ஒரு சிம்பிளான மசாலா குழம்பு இது. இந்த அடைக்கு மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நம்ம சிம்பிளா எப்பயாச்சும் செஞ்சிடலாம். அதாவது சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் எதுவுமே இருக்காது, வெஜிடபிள்ஸும் இருக்காது, முட்டை கூட இருக்காது. அப்போ என்னடா பண்ணலாம்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி டைமுக்கு ஏற்ற ஒரு குழம்பு தாங்க நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப சீக்கிரமா ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு மசாலா குழம்பு தான் இது. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மசாலா குழம்பு. இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டுட்டாக்கா வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ கரெக்டாக எனக்கு கோவிந்தம்மா பாத்திரம் கழுவுறதுக்கு வந்துட்டாங்க.
இன்னைக்கு நாங்கள் வெளியே போகிறோம்னு சொன்னதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே அவங்க வந்துட்டாங்க. ஆனால் எப்படினாலும் நாங்கள் ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் கிளம்புற பிளான் இருக்குது. ஆனாலும் அவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுவாங்க. அதே போல் நான் எப்போவுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் இமீடியட்டாக சர்விங் பவுலுக்கு மாற்ற மாட்டேங்க. அது ஃபேன் கடியில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆறுன பிறகு தான் நான் சர்விங் பவுலுக்கு மாற்றுவேன். ஸோ டேபிள் மேலே வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அது ஆறுன பிறகு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுவேன். அந்த டைமில் நான் டீடாக்ஸ் வாட்டரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். டீடாக்ஸ் வாட்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் நான் அப்படிங்கிறது நான் முன்னமே வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால தான் நான் இதில் காமிக்கல. சப்போஸ் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் டீடாக்ஸ் வாட்டர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறத நான் டீட்டெயில்டாக போடுறேன். ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போது இதையும் நான் கோவிந்த அம்மாவுக்கு கழுவுறதுக்கு கொடுத்துடுவேன். ஸோ எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அவங்க போகிறதுக்குள்ளேயே மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற பிளேட் மட்டும்தான் இருக்குது. அதை நாங்கள் இமீடியட்டாக கழுவி வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். இப்போ பாருங்க, இது நல்லா செட்டாக இருக்கு. நான் கொதிக்கிற தண்ணி ஊற்றிருந்தேன் இல்லைங்களா அரிசி மாவுல, இப்போ நல்லா செட்டாக இருக்கு. ஆனால் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நான் இதில் ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் தண்ணி நான் மறுபடியும் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா கன்சிஸ்டன்சி வந்துட்டு ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் இருக்கு. அதாவது பேஸ்ட் மாதிரி இருக்கணும், ரொம்ப லூஸாகவும் ஆயிடக்கூடாது. அப்போ நமக்கு பறக்கிறதுக்கு நல்லா இருக்காது, வராது. பாருங்க, கரண்டியில இப்படி எடுத்து போட்டாக்கா அப்படியே விழணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம எப்படி pathiri பண்றதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்காக நான் இங்கே சப்பாத்தி கல் ஸ்டவ்ல வச்சிருக்கேங்க. சப்பாத்தி கல்லோ இல்லை தோசை கல்லோ எதுல வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நான் இங்கே சப்பாத்தி கல் வச்சிருக்கேன். அதே போல கோகனட் ஆயிலில் தான் நான் இன்னைக்கு pathiri பண்ண போறேன். அதே சமயம் கோகனட் ஆயிலில் தான் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நெய்யில் பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ண பிறகு ஒரு கை அளவுக்கு pathiri மாவு எடுத்து இந்த மாதிரி வச்சு நல்லா பரத்தணும். அப்போ நமக்கு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நல்லா நைஸாக மேக்சிமம் நம்ம என்ன சொல்றதுங்க தின்னா பரத்தி எடுத்துக்கணும். அப்புறமா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த கேப்பில் நான் வந்துட்டு பாதாம் தோலில் ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ நமக்கு அந்த கேப் கிடைக்கிற டைமில் நெக்ஸ்ட் வேலை நெக்ஸ்ட் வேலை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு லேட் ஆகாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி இடையில இடையில வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். பாருங்க, ஃபைவ் மினிட்ஸ் பொறுத்து திருப்பி போட்டிருக்கு. லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே நம்ம லோ ஃப்ளேம்ல இல்லாம ஹை ஃப்ளேம்ல வச்சு பண்ணியிருந்தோம் அப்படின்னா கரிஞ்சிடும். மேலே நல்லா டார்க் கலர் வந்துடும், உள்ள வந்துட்டு மாவாவே இருக்கும். அதனால தான் லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே அழகாக கோல்டன் ப்ரௌனில் உள்ளேயும் வெந்து வந்திருக்கும், மேலேயும் ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கும். அடுத்தது நம்ம பண்ணும்போது அந்த கீழே இருக்கிற என்ன சொல்றதுங்க ஒட்டி இருக்கிறதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண பிறகு ஆயில் அப்ளை பண்ணணும். அப்படி இல்லாட்டி அப்படின்னாக்கா அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் சீக்கிரமா கரிஞ்சிடும். அப்போ நமக்கு நெக்ஸ்ட் pathiri வந்துட்டு நல்லா இருக்காது, இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன்ல வராது. மறுபடியும் அது ஒரு மாதிரி கரிஞ்செல்லாம் ஒட்டுன மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அதை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த செகண்ட் pathiri நான் ஸ்டவ்ல வச்சுட்டு இருக்கிற டைம்லேயே நான் போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். நமக்கு இந்த மாதிரி இடையில இடையில நம்ம நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பிளான் பண்ண மாதிரி ஆன் டைம்ல நம்ம வெளியே கிளம்பிடலாம், லேட்டே ஆகாது. ஸோ இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பிளான் பண்ணிப்பேன். இப்போ எனக்கும் ஹஸ்பண்ட்க்குமான ப்ரோட்டீன் பவுடர் தாங்க நான் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்கான ப்ரோட்டீன் பவுடர் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். எனக்கான ப்ரோட்டீன் பவுடர் பண்ணும்போது கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுப்பேன். சம்டைம்ஸ் உப்பு போடுவேன், சம்டைம்ஸ் நான் உப்பு போடாமல் கூட குடிச்சுப்பேன். அப்போ ப்ரோட்டீனுக்கு எப்போவுமே இந்த மாதிரி தான் நம்ம ப்ரோட்டீன் பவுடராக தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டாக்கா அப்படியெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நாங்கள் ப்ரோட்டீன் பவுடர் யூஸ் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் முட்டை, சுண்டல் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. வெறும் நம்ம கார்ப்ஸ் மட்டும் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரோட்டீன், அப்புறம் நட்ஸு, அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்ட பிறகு கடைசியாக நம்ம கார்ப்ஸ் எடுக்கும்போது ரொம்ப சாப்பிட மாட்டோம். pathiri வந்துட்டு ரொம்ப சாப்பிட மாட்டோம், ஒரு சின்ன பீஸ். ஆக்சுவலி இதுவே நாங்கள் வந்துட்டு ஒரு ஹாஃப் பீஸ் அப்படி தான் சாப்பிடுவோம். மிச்சம் நாங்கள் ஈவினிங் வந்து கூட சூடு பண்ணி சாப்பிட்டுப்போம். அந்த மாதிரி இப்போ நம்ம நான் பிளேட்டில் எடுத்து வச்சிருக்கேன். பட் நான் ஃபுல்லாக சாப்பிடணும்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் ஹாஃப் தான் சாப்பிடுவேன். ஹாஃப் வந்துட்டு நான் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஈவினிங் மட்டும் நான் சூடு பண்ணி சாப்பிட்டுப்பேன். இப்படி தாங்க எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டோம். இப்போ கரெக்டாக எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருக்கு. நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஆக்சுவலி நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு ஃபிலிம்க்கு போகிறோம், எம்புரான் ஃபிலிமுக்கு போகிறோம். டென் தேர்ட்டிக்கு தான் ஃபிலிமு. பட் இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இங்கே ரயில்வே கேட்டும் இருக்குது இல்லைங்களா. சப்போஸ் ரயில்வே கேட்டில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எங்களுக்கு அங்கே ஸ்பாயில் ஆகிடும் டைம். அதனால தான் நாங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னமே நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பட் லக்கிலி நாங்கள் போகும்போது இன்னைக்கு ரயில்வே கேட் போடலை. அப்படியே ஃபிலிம்க்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு ஈவினிங் கோயிலுக்கு போனோம். கோயில் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நாங்கள் வந்திருக்கிற கோயில் ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் டெம்பிள்ங்க. நாங்களும் அக்ஷு டுவெல்த்து நெக்ஸ்ட் போகிறங்காட்டிக்கு எல்லார் பேர்லேயும் ஒரு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வர்ற டைம்ல ஒரு குட்டி பசு கண்ணுக்குட்டி என் ஹஸ்பண்டை விடவே இல்லை. கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கள் கார் வரைக்குமே வந்துடுச்சு. அவரை முட்டி முட்டி எனக்கு ஏதாவது கொடு, சாப்பாடு கொடுன்னு என் ஹஸ்பண்டை விடவே இல்லை.
நானும் சரி அந்த அம்மா கிட்ட, பக்கத்துல ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க கிட்ட ஏதாவது வாழைப்பழம் ஏதாவது இருக்கான்னு கேட்டா அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் தண்ணி கொடுக்குறேன் நீங்க போய்க்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு எதுவுமே கொடுக்காம போறதுக்கு மனசு வரல. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, நம்ம அர்ச்சனை பண்ணதுல வாழைப்பழம் இருக்குமேன்னு. அப்ப அது கொடுத்த பிறகு அது ஓகே, சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதுக்கப்புறம் தண்ணியும் குடிச்சிருச்சு, நாங்களும் வந்துட்டோம். இவ்வளவுதாங்க இன்னைக்கு வீடியோ. நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்க புதுசா பாக்குற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.